Hi team, welcome to Sufi Mandi. Hi team, welcome to Sufi Mandi. இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் சூஃபி மந்தியோட செட்டப், நீங்களே பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபேமிலிக்குன்னு தனியாக ஏசி ரூம் தருவாங்க. இங்கே ஃபிஷ் பார்பிக்யூ அவைலபிளாக இருக்குது, நீங்களே பார்க்கலாம். ஜூஸ்க்குன்னு தனி செக்ஷன் இருக்குது, நீங்களே பாருங்க.
இங்கே ஜூஸ் செக்ஷன் கூட இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா மொஜிட்டோவும் ஃப்ரெஷ் ஜூஸ் எல்லாம் கிடைக்குது பாருங்க. ஸோ வந்தீங்கன்னா இங்கே வந்து ட்ரை பண்ணுங்க.
ஹாய் டீம், நாங்கள் பார்த்தீங்கன்னா பீஃப் மந்தியும் ஷவாயா சிக்கன் ஆர்டர் பண்ணியிருக்கோம். பீஃப் பார்த்தீங்கன்னா மெல்லிஸாக இருக்குது, டெண்டரியாக இருக்குது, ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இப்படி பண்ணாலே பிச்சிருது. வாங்க டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். பீஃப் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது, சாஃப்டாகவும் இருக்குது ரொம்ப. வாங்க அடுத்து ஷவாயா சிக்கன் ட்ரை பண்ணுவோம். ஷவாயா சிக்கன் நாங்கள் ஹாஃப் வாங்கியிருக்கோம். பாருங்கள், லெக் பீஸ் ரொம்ப சுட சுடையாக தந்துருக்காங்க. வாங்க சிக்கன் ட்ரை பண்ணுவோம். சிக்கன் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது, கொஞ்சம் ஸ்பைஸியாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம் வந்து நீங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம மட்டன் மந்தி ட்ரை பண்ணலாம்.
ஹாய் டீம், இதுதான் மட்டன் மந்தி. பீஸ் பார்த்தீங்கன்னா செம்ம பெருசாக இருக்குது. அங்கே சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் பண்ணலாம். மந்தி பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்குது. சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் பண்ணலாம். சுட சுட சாப்பிட்டா டேஸ்டியாக இருக்குது. செம்மையாக செஞ்சுருக்காங்க. இது என்னன்னா ஸ்பைஸியாக இல்லாமல் நார்மலாக இருக்குது. அதுவும் இந்த மீட் வந்து எடுத்தாலே வந்துடுது. ஸோ நீங்களும் இங்கே வந்து மஸ்ட் ட்ரை பண்ணுங்கள் இந்த மந்தி ரைஸை. இது வந்து மட்டன் மந்தி செம்மையாக செஞ்சுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா சோஃபி மந்தி. இது பார்த்தீங்கன்னா சோஃபி மந்தி அட் அல் வக்ரா. நீங்களும் வந்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye team. Food பார்த்தீங்கன்னா எக்ஸலண்ட்டாக இருந்துச்சு, செம்மையாக செஞ்சுருக்காங்க. ப்ரைஸும் ரீசனபிளாக இருக்குது. நீங்களும் வந்து ட்ரை பண்ணலாம். இது பார்த்தீங்கன்னா சூஃபி மந்தி அட் அல் வக்ரா. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye team.